குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் சிவவாக்கியர் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் முன்னூற்றி தொண்ணூத்தி ஒன்று. பன்னிரண்டு கால் நிறுத்தி பஞ்சவர்ணம் உற்றிடின் மின்னியே வெளிக்குள் நின்று வேறிடத்து அமர்ந்ததும் சென்னியாம் தலத்திலே சீவனின்று இயங்கிடும் பன்னியுண்ணி ஆய்ந்தவர் பரபிரம்மமானதே. இதுதாங்க அந்த பாடல். பஞ்சவர்ணம் அப்படின்னா ஐந்து வண்ணங்கள், உன்னி அப்படின்னா நினைத்து, பரபிரம்மம் அப்படின்னா இறைநிலை. ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, பனிரெண்டு இதழ் தாமரை கொண்ட அநாகதத்தில் தொடங்கி ஐந்து நிறங்களுக்குரிய நமசிவாய மந்திரத்தை சொன்னால் அந்த நிறங்கள் ஒளிர்ந்து வெளியே போய் சேரும். அப்பொழுது உயிரானது தலையிலிருந்து செயல்படும். இங்கனம் நாள்தோறும் செய்பவர் இறைநிலையை அடைவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் முன்னூற்றி தொன்னூற்றி இரண்டு. உச்சி கண்டு கண்கள் கட்டி உண்மை கண்டது எவ்விடம், மச்சு மாளிகைக்குள்ளே மானிடம் கலப்பிரேல், எச்சிலான வாசல்களும் ஏகபோகம் ஆய்விடும், பச்சை மாலும் ஈசனும் பரந்ததே சிவாயமே. இதுதாங்க அந்த பாடல். மச்சு மாளிகை அப்படின்னா உடல், எச்சிலான வாசல்கள் அப்படின்னா தூய்மையற்ற ஒன்பது துளைகள். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, கண்களை மூடிக்கொண்டு கபால உச்சியில் சோதியை கண்ட பின்பு அது எங்கே சென்று ஒடுங்கியது? வேறு அண்டங்களில் மனித உடலோடு கலப்பீரானால் நம் உடலின் தூய்மை அற்றிருந்த ஒன்பது வாயில்களும் ஏகபோகமாய் ஒளி வீசி நிற்கும். திருமாலிற்குரிய நடுவுடல் பகுதியும் சிவனிற்குரிய உச்சி உடலும் ஒளியோடு சேர்ந்து விளங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் முன்னூற்றி தொன்னூற்றி மூணு. வாயிலிட்டு நல்லுரிசை அட்சரத்து ஒளியிலே கோயிலிட்டு வாவியுமாம் கொம்பிலே உலர்ந்தது, ஆயிலிட்ட காயமும் அநாதியிட்ட சீவனும் வாயுவிட்ட வன்னியும் வளர்ந்ததே சிவாயமே. இதுதாங்க அந்த பாடல். அட்சரம் அப்படின்னா எழுத்து, காயம் அப்படின்னா உடல், வன்னி அப்படின்னா நெருப்பு. ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, சத்தமிட்டு உச்சரிக்காமல் வாயிலிருந்து மெதுவாக உச்சரிக்கும் மந்திரம் தல பெருமை கொண்டது. உடலும் உயிரும் எழுப்பும் வாயுவும் நெருப்பும் இந்த தெய்வீக மந்திரத்தை எழுப்பி பயன் தந்தவைகள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் முன்னூற்றி தொன்னூற்றி நான்கு. அட்சரத்தை உச்சரித்து அனாதி அங்கி மூலமாம் அட்சரத்தையுன் திறந்த சோதமிட்டலர்ந்ததும் அட்சரத்தில் உட்கரம் அகப்பட கடந்த பின் அட்சரத்தில் ஆதியோடு அமர்ந்ததே சிவாயமே. இதுதாங்க அந்த பாடல். அட்சரம் அப்படின்னா எழுத்து, அங்கி அப்படின்னா நெருப்பு. அதாவது இங்கே குண்டலினி சக்தியை சொல்லியிருக்காரு. ஆதி அப்படின்னா இறைவன். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, மந்திரத்துக்கு உரிய எழுத்தை தியானம் செய்யும் போது மூலாதாரத்தில் சூக்கும வாக்கு எழுந்து குண்டலினி சக்தியும் வெளிப்படும். அது உடம்பின் உள்பகுதிகளில் எல்லாம் நிறைந்து பின்பு உடலை விட்டு வெளியேறும். அந்த மந்திர எழுத்தில் சிவபெருமான் இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் முன்னூற்றி தொன்னூற்றி ஐந்து. கோயிலும் குளங்களும் குறியினில் குருக்களாய் மாயிலும் மடியிலும் மனத்திலே மயங்குறீர் ஆயனை அரணையும் அறிந்துணர்ந்து கொள்வீரேல் தாயினும் தகப்பனோடு தானமர்ந்தது ஒக்குமே. இதுதாங்க இந்த பாடல். மடிதல் அப்படின்னா மறைதல், ஆயன் அப்படின்னா திருமால், அரண் அப்படின்னா சிவபெருமான். ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, கோயிலில் பூசை செய்ய குருக்கள் கிடைக்காவிட்டாலும் அல்லது அவர்கள் மறைந்தே விட்டாலும் மனதால் மயங்கும் மக்களே, இனி நீங்கள் அவ்வாறு மயங்க வேண்டியது இல்லை. இடைத்தரகர் யாரும் இல்லாமலேயே இறைவனை நாம் அறியலாம். அப்படி அறிந்தவர்களுக்கு அந்த இறைவனே பெற்றோராக விளங்குவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.